நம்மளை அவமானப்படுத்துபவரையும் புண்படுத்துபவரையும் எப்படி சமாளிக்கலாம் பார்க்கலாங்களா? நாம் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்ம மனசை மற்றவங்களால புண்படுத்த முடியும். ஒருத்தவங்களோட வார்த்தைகளை எடுத்துக்கிறதும் புறக்கணிக்கிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. அவங்க அவமானப்படுத்திட்டாங்க, நம்மளை புண்படுத்திட்டாங்கன்னு நம்ம நம்மளோட பீஸ்ஃபுல்லான லைஃப்பை பாதிச்சுக்கிறத விட அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம எடுத்துக்காமையே இருக்கலாம். சும்மா சொல்லலைங்க திருவள்ளுவர், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் ஒரு சூடு பட்டா கூட அது கொஞ்ச நாளில் தழும்பா மட்டும்தான் இருக்கும், வலி இருக்காது. ஆனால் ஒருத்தங்க பேசக்கூடிய சொல், வார்த்தை, அவமானமான விஷயங்கள் இது எதையுமே வந்து நம்மளோட மனசு மறக்காது, மன்னிக்கவும் விடாது. அப்படிப்பட்ட சமயத்தில் அந்த மாதிரி ஆட்களை நாம் எப்படி சமாளிக்கலாம்? ஒருத்தங்க உங்களை பற்றி அவமரியாதையாகவும் புண்படுத்தும்படியான சொற்களை பேசும்போது ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்கள் கோபத்தை, ஆத்திரத்தை எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க. அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய சொற்களுக்கு அவங்க தகுதியானவங்களான்னு யோசிங்க. எப்பவுமே தகுதியான தரமான ஒருத்தங்க கிட்ட இருந்து நல்ல விதமான சொற்கள் மட்டுமே வெளிப்படும். அவமானப்படுத்துகிற மாதிரியும் புண்படுற மாதிரியும் ஒருத்தவங்களோட வாயிலிருந்து வார்த்தைகள் வருது அப்படின்னா அவங்களோட தரமும் அவ்வளவு தான் இருக்கும். அவங்கக்கிட்ட அதை விட வேறு ஒன்றையும் நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. யோசிங்க. அப்படி ஒரு தரமில்லாத ஒருத்தங்க நம்மளை அவமானப்படுத்தும் போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டு மனசளவில் உடஞ்சி போகணுமா? உண்மை இல்லாத எந்த வார்த்தையும் இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்காது. அது கொடுத்தவங்க கிட்டேயே திருப்பி கொடுத்துரும். அதை நீங்கள் உறுதியாக நம்பணும். சூரியனை பார்த்து குலைக்கின்ற நாய் போல அவங்களோட வார்த்தைகளும் ஒரு சில நிமிடம் கடுகடுப்பாக தான் இருக்கும். ஆனால் சூரியனுக்கு இந்த உலகத்தையே பாதுகாக்கிற வேலை இருக்குது. அதுபோல் நம்மளுக்கும் நம்ம குடும்பங்களை பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. பார்ப்போமா?